إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்ல இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஏக இறைவனின் ஏகத்துவ மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு இறுதியாக எற்றி வைக்க வந்த இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரை பின்பற்றிய அவருடைய தோழர்கள், அவருடைய தோழர்களை பின்பற்றியவர்கள், முஸ்லிம்கள், மூமீன்கள், எம்மவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் மக்ஃபிரத்தும் ரஹ்மத்தும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ் ஈமான் கொண்ட அடியார்களே, நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாளிகையில் அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட ஒரு வணக்கத்தை நிறைவேற்றியவர்களாக இந்த இடத்தில் ஒன்று கூடியிருக்கிறோம். அதற்கான கூலி அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்து அருள் புரிய வேண்டும். அதே போல் அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, நாங்கள் அண்மித்திருக்கக்கூடிய இந்த மாதம் என்பது, அதிலும் குறிப்பாக அதன் ஆரம்ப 10 நாட்கள் என்பது அல்லாஹ்வாலும் அவனது தூதராலும் அதன் சிறப்புகளும் அன்றைய நாட்களில் செய்யப்பட வேண்டிய அமல்களும் கூலிகளும் மிக கண்ணியப்படுத்தப்பட்டவையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் அவன் மாத்திரம்தான் கடவுள். அவனை தவிர வேறு எவருக்கும் எந்தவித அதிகாரம் செலுத்துவதும் எந்தவித படைப்பினங்களை படைப்பதும் படைத்த படைப்பினங்களில் தேர்வு செய்வதும் அதிகாரம் செலுத்துவதும் கிடையாது. அதை குறித்து ரப்புல் ஆலமீன் பேசும் பொழுது பேசுகிறான், யஹ்லுகு மா யஷாஉ வ யஹ்தார். அல்லாஹுவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாடியதை இந்த உலகத்தில் படைப்பான், எதை விரும்புகிறானோ அதை படைப்பான். வயஹ்தார், அந்த நாடிய படைப்பினங்களில் அவன் எதை தெரிவு செய்கிறானோ அதை சிறப்பானதாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுவான். அவன் தெரிவு செய்யக்கூடிய அந்த அதிகாரம் என்பது மா லஹுமுல் ஹியரா, எந்தவித மனிதர்களாக இருக்கட்டும் மலக்குகளாக இருக்கட்டும் எந்த படைப்பினங்களுக்கும் தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம் இல்லை அவன் படைத்த படைப்பினங்களில் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். இதை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு அனுப்பிய தூதுவர்களாக இருக்கலாம், அவன் படைத்த மலாய்க்காமார்களாக இருக்கலாம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கலாம், மாதங்களாக இருக்கலாம், காலங்களாக இருக்கலாம், எவற்றை எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹ் நாடியதைத்தான், எதை அவன் சிறப்புப்படுத்த வேண்டும் என்று நாடுகிறானோ அதைத்தான் தேர்ந்தெடுத்துக் கொள்வான். அந்த வகையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் துல்ஹஜ்ஜுடைய இந்த ஆரம்ப 10 நாட்களை ரப்புல் ஆலமீன் சிறப்புக்குரியதாக ஆக்கியிருக்கிறார். சொல்லிவிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன், இணை வைப்பாளர்கள் எல்லோரும் இணை வைக்கக்கூடிய இணை வைப்புகளை விட்டும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மிக பரிசுத்தமானவன். ஏன், என்ன காரணம் என்றால், அவர்கள் வணங்கக்கூடிய அந்த இணை வைப்புகள், சிலைகள், விக்கிரகங்களுக்கு எவற்றையும் படைப்பதற்கும் சக்தி இல்லை. அப்படி படைக்கக்கூடிய அந்த படைப்பினங்களில் தெரிவு செய்வதற்கும் அவர்களுக்கு சக்தி இல்லை. இவற்றையெல்லாம் விட்டும் அல்லாஹ் பரிசுத்தமானவன். அவை அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்பவன் நாடியதை படைப்பவன். அவன் படைத்த படைப்பினங்களில் நாடியதை தேர்வு செய்து கொள்வான். அந்த வகையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 10 நாட்களை குறித்து பேசுகிறான். வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக, வஷ்ஷஃஇ வல் வதிர், இரட்டைப்பட்ட நாள் மீதும் ஒற்றைப்பட்ட நாள் மீதும் சத்தியமாக என்று. அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, தஃசீர்களுடைய இமாம்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் இந்த 3 வசனங்களுக்கும். வல் ஃபஜ்ர் என்பது அதிகாலை சுபஹுடைய நேரத்தின் மீது ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்கிறான். தஃசீருடைய இமாம்கள் சொல்லுகிறார்கள், அந்த அதிகாலை பொழுது என்பது ஆரம்ப துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 10 நாட்களின் அதிகாலை பொழுதை குறிக்கிறது. இன்னும் சில தஃசீருடைய இமாம்கள் சொல்லுகிறார்கள், இறுதி அந்த 10 நாளின் இறுதி நாள் 10வது நாளின் அதிகாலை பொழுதை ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்கிறான் என்பதாக. முதலாவது சிறப்பு. இரண்டாவது வலயாலின் அஷ்ர், அந்த 10 இரவுகளின் மீது சத்தியமிட்டு ரப்புல் ஆலமீன் சொல்லுவது அந்த துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 10 நாட்களுடைய இரவு என்பதாக. இந்த 10 நாட்கள், இந்த ஆரம்ப 10 நாள் இரவின் சிறப்பு என்பது எந்த அளவுக்கு என்றால், எங்கள் எல்லோருக்கும் தெரியும் ரமலான் மாதத்தின் சிறப்பு கண்ணியம் என்ன என்பது. அந்த ரமலான் மாதத்தின் இறுதி பத்தின் சிறப்பு கண்ணியம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். அந்த ரமலான் மாதத்தின் இறுதி பத்தின் கடைசி அந்த இறுதி பத்தின் இரவு பொழுதுகளின் சிறப்புகள், கண்ணியங்கள், லைலத்துல் கத்ர்களை தேடக்கூடிய 10 நாட்கள் அந்த நாள், அவைகளின் கண்ணியம் என்ன என்பது எங்களுக்கு தெரியும். எப்படி ரமலான் மாதத்தின் கடைசி பத்தில் உள்ள இரவு பொழுதுகளின் சிறப்பு இருக்கிறதோ, அந்த 10 நாட்களில் உள்ள பகல் பொழுதுகள், ரமலானின் கடைசி 10 நாளின் பகல் பொழுதுகள் இருக்கிறது, அந்த பகல் பொழுதுகளை விட சிறப்புக்குரியது இந்த துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப 10 நாள் இரவுகளின் சிறப்பு என்பதாக. அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ். எப்படி ரமலான் மாதத்தின் கடைசி 10 இரவுகளில் நின்று வணக்கம் புரிந்தோமோ, எங்களால் முடிந்த அளவு தூக்கங்களை எல்லாம் விட்டு உதறி தள்ளி வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டோமோ. ஏன், என்ன காரணம்? அந்த மாதத்தின் அந்த இறுதி 10 சிறப்பு மிக கண்ணியம். அதில் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்குரிய கூலிகள் 1000 மாதங்களை விட சிறந்தது என்பதாக. அதே போன்றுதான் அந்த நாளின் பகல் பொழுதுகளை விட சிறப்புக்குரியது இந்த துல்ஹஜ் மாதத்தின் 10 இரவுகளின் சிறப்பு என்பதாக தஃசீருடைய இமாம்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியமிட்டு சொல்லுகிறான். அவை அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களே, இந்த 10 நாட்களையும் நாங்கள் வீணடித்து விடக்கூடாது. ரமலான் மாதத்திற்கு கொடுத்த முக்கியத்துவம் இருக்கிறது, அதை ஞாபகம் செய்தவர்களாக அந்த நாட்களில் செய்த அமல்களை நாங்கள் மீண்டும் முயற்சி செய்பவர்களாக இந்த 10 நாட்களை நாங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ரப்புல் ஆலமீன் பேசுகிறான், வஷ்ஷஃஇ வல் வத்ர், இரட்டைப்பட்ட நாள் மீதும் ஒற்றைப்பட்ட நாள் மீதும் சத்தியமாக. இமாம்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். தஃசீருடைய இமாம்கள் இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த இரட்டைப்பட்ட நாள் என்பது துல்ஹஜ் மாதத்தின் கடைசி நாள், 10ஆம் நாள். ஏன் அது 10 இரட்டைப்பட்டதாக இருக்கிறது? வல் வத்ர், ஒற்றைப்பட்ட நாள் மீது சத்தியமாக. அது எது? பிறை 9வது நாள், அரபாவுடைய நாள். அதிலும் ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்கிறான். இந்த இரண்டு இரட்டைப்பட்ட நாள் என்பதும் ஒற்றைப்பட்ட நாள் என்பதும் துல்ஹஜ் மாதத்தின் 10வது நாளையும் 9வது நாளையும் குறிக்கிறது. ரப்புல் ஆலமீன் சத்தியமிட்டு சொல்லுகிறார் என்பதாக இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள் இந்த குர்ஆனிய வசனத்திற்கு தஃசீராக. அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, இப்படி இந்த 10 நாட்களையும் குறித்து இந்த 3 வசனங்களும் எங்களுக்கு அதன் சிறப்புகளை கண்ணியத்தை எடுத்து காட்டுகிறது. அதே போன்றான் அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, இந்த 10 நாட்களில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமலின் சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அமலி ஸாலிஹ் ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஏனைய நாட்களில் செய்யக்கூடியதை விட மிக விருப்பத்திற்குரியதாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். எப்படி இந்த 10 நாட்களில் நாங்கள் செய்யக்கூடிய அமல் என்பது நல்ல அமல்கள் அல்லாஹ்விடம் ஏனைய நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை விட மிக விருப்பத்திற்குரியதாக இருக்கிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதரின் தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, வல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையில் நாங்கள் போராடுவதை விடவுமா இந்த நாட்களில் நாங்கள் நல்லமல் செய்வது மிகச் சிறந்தது? என்ன காரணம் அல்லாஹ்வுடைய தூதரின் தோழர்கள் போரை பற்றி கேட்பதற்கு? இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக சிறந்த அமல் என்றால், மிக கண்ணியத்துக்குரிய ஒரு வணக்கம் என்றால் அல்லாஹ்வின் பாதையில் போராடுவது. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, யார் ஒரு அடியார் அல்லாஹ்வின் பாதையில் நோன்பு நோக்கிறானோ ஒரு நாளைக்கு அவரது முகத்தை ரப்புல் ஆலமீன் 70 வருடங்கள் நரகத்தை விட்டும் தூரப்படுத்துகிறார். அல்லாஹ்வின் பாதையில் ஒரு அடியார் நோன்பு நோற்பது என்பது அந்த ஹதீஸ்களை இமாம்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் பாதையில் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது, ஒரு மனிதன் போருடைய காலத்தில் போர் போற்ற நிலையில் அவன் அல்லாஹ்வின் பாதையில் போர் ஒன்றிய நிலையில் இருக்க வேண்டும் நோன்பு நோற்றவனாக. அந்த அடியானைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி சொல்லியிருக்கிறார்கள் என்று ஏராளமான ஹதீதுடைய இமாம்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். அதை விட்டு அதனால் தான் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், போரை புரிவது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தில் மிக சிறந்த வணக்கம், ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றுத்தரக்கூடியது என்றால் அதை அல்லாஹ்வின் தூதரின் தோழர்கள் முன்னுரிமைப்படுத்துகிறார்கள். எல்லா அமல்களை விடவும் போருடைய அமல் என்பது, அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்வது என்பது மிக சிறந்த வணக்கம். இதை விடவுமா ஏனைய வணக்கங்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பம் இல்லாமல் இருக்கும் என்று கேட்டவுடன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவதை விடவும் மிக சிறந்தது இன்றைய நாட்களில் நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் நல்லமல்கள் செய்வது என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நிபந்தனையை சொன்னார்கள். ஆனால் எப்பொழுது அந்த அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் தியாகம் செய்வது சிறப்புக்குரியதாக மாறும் என்றால், ஒரு மனிதன் வெளிக்கிளம்பி செல்லுகிறான் அல்லாஹ்வின் பாதையில் போராட வேண்டும் என்று, அவன் தனது சொத்துகளையும் சுகங்களையும் உயிரையும் தியாகம் செய்தால் அவன் சிறந்தவன் இந்த நாட்களில் அமல் செய்வதை விட. அப்படி இல்லாமல் சென்ற மனிதன் திரும்பி வந்தான் என்றால் உயிருடன், அவனை விட இந்த 10 நாட்களில் அமல் செய்வது மிக சிறப்புக்குரியது என்பதாக. அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வின் பாதையில் மனிதன் போராடுவதை விட இந்த 10 நாட்களில் அமல்கள் செய்வது என்பது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்திற்குரியது. அதே போன்று அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, இன்று இந்த 10 நாட்களுக்குள் வரக்கூடியதுதான் அரஃபாவுடைய நோன்பு. இந்த அரஃபாவுடைய நோன்பையும் அல்லாஹ்வுடைய தூதர் சிறப்புப்படுத்தி சொன்னார்கள். எப்படி? எந்த ஒரு அடியான் இந்த துல்ஹஜ் மாதத்தின் 9ஆம் நாளில் நோன்பு நோக்கிறானோ அவன் முன் சென்ற ஒரு வருடத்தின் பாவங்களும் அவன் எதிர்வர நோக்கக்கூடிய ஒரு வருடத்தின் சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். நாங்கள் முன் சென்ற ஒரு வருடத்தின் பாவங்கள், நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய எதிர்வர இருக்கக்கூடிய வருடத்தில் நாங்கள் செய்ய இருக்கக்கூடிய சிறிய பாவங்கள் எல்லாம் எங்களுக்கு மன்னிக்கப்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் வாக்களித்து இருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க இருக்கிறார். இந்த சிறப்பையும் நாங்கள் தவற விட்டு விடக் கூடாது.
இதனால் தான் இமாம்கள் சொல்லுகிறார்கள் இந்த துல்ஹஜ் மாதத்தை குறித்து, இந்த துல்ஹஜ் மாதம் என்பது வணக்கங்களுக்கு தலையாய ஒரு மாதமாகும். ஒட்டுமொத்த வணக்கத்தின் தலையாய மாதம் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம். ஏன், என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது இமாம்கள் விளக்கம் சொல்லுகிறார்கள். ஒரு மனிதன் ஃபர்லான நோன்பை நோக்க வேண்டும் என்றால் அதற்காக அவன் காத்திருக்க வேண்டும். எதுவரைக்கும்? ரமலானுடைய மாதத்தை அடையும் வரைக்கும். அந்த மாதத்தில் ஃபர்லான நோன்பை நோக்கலாம். அதே போன்ற ஒரு மனிதன் ஹஜ் செய்ய வேண்டும் என்றால் காத்திருக்க வேண்டும். எதுவரைக்கும்? இந்த துல்ஹஜ் மாதத்தை அடையும் வரைக்கும். ஆனால் துல்ஹஜ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி அல்ல. அந்த துல்ஹஜ் மாதத்தில் ஒரு அடியான் தொழுவதற்கு முடிகிறது, ஃபர்லான தொழுகையை தொழ முடிகிறது. அந்த அடியான் நினைத்தால் சகாத்து கொடுக்க முடியும், அவனது நிசாபை அடைந்தால், அவனது சொத்து அளவை அடைந்திருந்தால். அதே போன்று ஒரு அடியான் நினைத்தால் நோன்புகளை நோக்க முடியும் அந்த நாளில். அதே போன்று அந்த அடியான் நினைத்தால் ஹஜ்ஜையும் செய்ய முடியும். இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை கடமைகள் ஐந்தையும் நிறைவேற்றுவதற்குரிய ஒரு மாதம் எதாக இருக்கிறது? இந்த துல்ஹஜ் மாதமாக இருக்கிறது. இதனால் தான் இமாம்கள், தஃப்சீருடைய இமாம்கள், ஹதீஸ் கலையினுடைய இமாம்கள் சிறப்பாக சொல்லுகிறார்கள், இந்த துல்ஹஜ் மாதம் என்பது வணக்கங்களுக்கெல்லாம் தலையாய ஒரு மாதம். அனைத்து வணக்கங்களையும் உங்களுக்கு உள்ளடக்கி தரக்கூடிய ஒரு மாதம் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் என்பதாக. அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, அந்த அடிப்படையில் இதனால் தான் ரப்புல் ஆலமீனும் இதை பெருமையாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்வான் என்றால் தன்னுடைய படைப்பினங்கள் மீது, தான் படைத்த படைப்புகள் மீது ரப்புல் ஆலமீன் வீணாக ஒருபோதும் சத்தியம் செய்ய மாட்டான். அதன் பெருமதி என்ன என்பதை, அதற்குரிய சக்தி என்ன என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்வார். அப்படித்தான் ரப்புல் ஆலமீன் வல் ஃபஜ்ர், அதிகாலையின் மீது சத்தியம் இட்டு சொல்லுகிறான். வலயாலின் அஷர், இந்த மாதத்தில் உள்ள 10 இரவுகள் மீது சத்தியமாக ரப்புல் ஆலமீன் சத்தியமிட்டு பேசுகிறான். வஷ்ஷஃபி, இரட்டைப்பட்ட நாள் மீதும், வல் வத்ரி, ஒற்றைப்பட்ட நாள் மீதும் சத்தியமாக ரப்பு சத்தியமிட்டு பேசுகிறான். காரணம் என்ன? இந்த சிறப்புகளை கண்ணியங்களை மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அடியார்கள் அவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களில் அமல்கள் செய்வது என்பது மிக விருப்பத்திற்குரியதாக இருக்கிறது என் பக்கம் என்பதை அடியார்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களை அந்த அடிப்படையில் ஹஜ்ஜி செய்வதற்கு வசதி உள்ளவர்கள் ஹஜ்ஜி செய்து கொள்ளலாம், நோன்பு நோற்பதற்கு சக்தி உள்ளவர்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம், தொழுவதற்கு இரவு நேரங்களில் நின்று வணங்குவதற்கு சக்தி உள்ளவர்கள் நின்று வணங்கலாம், ஜகாத் தர்மங்கள் செய்பவர்கள் சதக்கா தர்மங்களை செய்து கொள்ளலாம். அனைத்து கடமைகளையும் வணக்கங்களையும் நபிலான சுன்னத்தான வணக்கங்களையும் செய்வதற்குரிய ஒரு காலம்தான் இந்த ஆரம்ப 10 நாட்கள். இந்த 10 நாட்கள் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பத்திற்குரிய அமலாக இருக்கிறது. எதை விட?
நாங்கள் அல்லாஹ்வின் பாதையில் போராடுவதை விட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, இந்த 10 நாட்களையும் எங்களால் முடிந்தவரை நாங்கள் உயிர்ப்பிக்க வேண்டும். ரமலானுடைய இறுதி பத்திற்கு நாங்கள் கொடுத்த முக்கியத்துவம் இருக்கிறது, அதனை இந்த 10 நாட்களுக்கும் நாங்கள் கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இமாம்கள் சில வணக்கங்களை சொல்லுகிறார்கள். ஒரு அடியான் இந்த 10 நாட்களில் செய்யக்கூடிய வணக்கங்கள் என்ன தெரியுமா? முதலாவது அத்தௌபா. முதலாவது இறைவனிடத்தில் அவன் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். முதலாவது இந்த நாட்களில் அவன் செய்யக்கூடிய வணக்கம் அத்தௌபா. இறைவனிடத்தில் செய்த குற்றங்களுக்கு எல்லாம் அவன் பாவ மன்னிப்பு பரிகாரம் தேட வேண்டும் இறைவனிடத்தில் அந்த 10 நாட்களிலும். அதே போன்ற அடியார்கள் இமாம்கள் சொல்லுகிறார்கள், அல்-இக்ஸாரு மினல் இபாதத்தி ஸாலிஹா, நல்ல அமல்களை அதிகப்படுத்த வேண்டும். அது சதக்காவாக இருக்கலாம், திக்ராக இருக்கலாம், ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுவதாக இருக்கலாம், சுப்ஹானல்லாஹ் சொல்லுவதாக இருக்கலாம். இப்படியான நல்ல அமல்களை அதிகப்படுத்த வேண்டும். அதே போன்று அல் இக்ஸாரு மினஸ் சியாம், நோன்பு நோற்றுக் கொள்ள வேண்டும் அந்த நாளில், குறிப்பாக அரஃபாவுடைய நோன்பு. அதே போன்ற கிராஅத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது. ரமலானுடைய காலத்தில் நாங்கள் ஓதிய குர்ஆன் அதோடு மூடி வைத்ததுதான் இன்னும் திறந்த பாடில்லை. எங்களுடைய நிலைமைகள் அப்படித்தான் இருக்கிறது. இந்த 10 நாட்களையும் அதற்காக வேண்டி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் ஞாபகம் செய்வது, அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வது, எங்களது தேவைகளை அவரிடத்திலே கேட்பது, இவைகள் எல்லாம் இந்த 10 நாட்களில் நாங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல்கள் என்பதாக இமாம்கள் அறிஞர்கள் எங்களுக்கு காட்டித் தருகிறார்கள். ஆகவே அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்களே, இந்த நாட்களில் நாங்கள் செய்யக்கூடிய வணக்கங்கள் வழிபாடுகள் என்பது எங்களுக்கு நாங்கள் அறியாத கூலிகளையும் நன்மைகளையும் எங்களுக்கு பெற்றுத் தரும். ஆகவே எங்களால் முடிந்த அளவு இந்த 10 நாட்களையும் நாங்கள் உயிர்ப்பிப்பதற்கு அல்லாமல் அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும். அதே போன்று எதிர்வரக்கூடிய இந்த துல்ஹஜ் மாதத்தின் 9ஆம் நாளில் அரஃபாவுடைய நோன்பை நோற்பதற்கும் அல்லாஹ் தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.